வணக்கம். விரால், நாட்டு விரால் மீன் வளர்ப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, மீன் குஞ்சுகளை எப்படி விடணும். பொதுவாக ஒரு மீன் 1 கிலோ 1.25 கிலோ சைஸ் வர்றதுக்கு ஒரு வருட காலம் ஆகும். அப்போ அதுக்கு தேவையான உணவு இருக்கணும். இதே வந்து நம்ம ஆறு, குளங்கள், ஏரிகள்லாம் பார்த்திங்கன்னா 8 மாதம் போதுமானது. ஏன் அப்படின்னா அங்கே இயற்கையாகவே நிறைய நுண் பூச்சிகள், சிறு தலைப்பிரட்டைகள், குள்ளக்கெண்டை, இறால். நாட்டு விரால்களில் வளர்ச்சி அதிகமாக கொடுக்கக்கூடிய 3 தீவனங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதிகபட்சம் 9 மாதங்களில் நீங்கள் அந்த எடையை கூட்டிட முடியும். விரால் விரும்பி உண்ணக்கூடியது ராட்டுன்னு சொல்லக்கூடிய இறால், நன்னீர் இறால், சிம்பின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ரெண்டாவது தவளையோட தலைப்பிரட்டை, மூணாவது குள்ளக்கெண்டை, பார்ப்பு விரட்டி கெண்டைங்களில் வாலில் மச்சம் இருக்கும் சின்ன குள்ளக்கெண்டை. அதை தவிர நான்காவதாக திலேப்பியா. இந்த 4 உணவும் விராலை வளர்க்கக்கூடிய மிக அற்புதமான உணவு. சிம்பு நீங்கள் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னா விரால் நீங்கள் இறால் வளர்த்து அதை கொடுக்கறது சாத்தியமற்ற ஒன்று. ஆனால் அது நிறைய கடற்கரை ஓரங்களில் மீன்பிடி ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, அதை அரித்து கொண்டு வந்து போடுவாங்க. தலைப்பிரட்டைகளை மழைக்காலங்களில் நீங்கள் ஏரி குளங்களில் அரித்து கொண்டு வந்து நீங்கள் குளங்களில் கொட்டிக்க முடியும். அதே போல் குள்ளக்கண்டையும் அப்படி தான் ஆறுகளில் பிடிச்சு கொண்டு வந்து நீங்கள் கொடுத்துக்க முடியும். திலேப்பியா தான் நம்ம முன்னாடி 4 மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம குளத்தில் விட்டு தயார் நிலையில் வச்சு அதை குஞ்சடிக்க வச்சு அந்த உணவை நம்ம விரால்களுக்கு கொடுக்குறோம். விரால் வளர்ப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த 4 தீவனங்களும். இதை நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறீங்களோ விராலுடைய வளர்ச்சியும் அதீத வளர்ச்சியாக இருக்கும். இந்த நிறைய நுணுக்கங்களாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.